ஹாய். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸில் வந்து ஒரு சில குழந்தைங்கள வந்து புல்லிங் பண்ணுவாங்க. இந்த புல்லிங் பண்ணுறனால என்ன ஆவறாங்கன்னா, அந்த குழந்தைங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் உடையுது. அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை மோஸ்ட்லி வருது. என்னன்னா, இந்த உலகம் வந்து எதையாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து நம்மளோட சமுதாயம் வந்து அந்த மாதிரி ஒரு கட்டடத்தில் இருக்குது. ஆக்சுவலி அவங்க அழகாக இருந்தாலும் எதையாவது சொல்லும், அசிங்கமாக இருந்தாலும் சொல்லும், குண்டாக இருந்தாலும் சொல்லும், ஒல்லியாக இருந்தாலும் சொல்லும், எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம எடுத்துக்கிற விதம் தான் நம்மளை வந்து எப்படின்னு பார்த்துக்கணும். குழந்தைங்களுக்கு வந்து அதை வந்து ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லாதனால அவங்க வந்து அதனால அதை வந்து எடுத்துக்கிட்டு ரொம்ப டிப்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்கள வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சா கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலாய்ப்பாங்க, என்னால் வெளியில் போய் பண்ண முடியாது, நம்மளால் பேச முடியாது, அவங்க ஏதாவது சிரிப்பாங்க. இப்படி சொல்லி சொல்லியே அந்த குழந்தைங்களுக்குள்ள இருக்கிற ஒரு வளர்ச்சியை வந்து தடைப்பட்டு நிற்கிது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூல்ஸ்லேருந்து சின்ன வயசுலேருந்து யாரையுமே வந்து நீ இன்னொரு பையனையே இப்படி சொல்லக்கூடாது. நம்ம பேரண்ட்ஸ் தான் அதை டேக் கேர் பண்ணணும் கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு தான் குழந்தைங்களால ஒரு எதிர்காலத்தை நோக்கி போகாமல், ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல், அவங்களும் வந்து ஒரு தைரியம் இல்லாமல், நம்மளால் பண்ண முடியாது, நம்மளை வந்து கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க நிறைய டிப்ரெஸ் ஃபீல் பண்ணி குழந்தைங்க லெவலுக்கு இது வந்து கொண்டு போக முடியும் இதுவாகுது. ஸோ சின்ன வயசுலேருந்தே பேரண்டிங் பண்ணுறவங்க யாருமே அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஸ்கூலில் போனாலும் யாரையும் பார்த்தியும் நம்ம வந்து நிக்கல் பண்ணக்கூடாது, கலாய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. இந்த சின்ன சின்ன விஷயம் இல்லாதனால அந்த குழந்தைங்க போய் ஸ்கூல்ஸில் மற்ற பசங்களை கலாய்க்கிறதுனால அந்த பசங்களுக்கு ரொம்ப ஒரு ஷை கேரக்டர்ஸ் வர ஆரம்பிச்சிருது. யார்கிட்டயும் ஷேர் பண்ணுறது இல்லை, ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கு உருவாயிடுறாங்க. ஸோ அது வந்து வளர்க்கும் போது சின்ன சின்ன விஷயத்த இந்த மாதிரி பேரண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you so much.